ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கான முத்தழகு சீரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். முத்தழகு சீரியலில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. வாக்கிங் போகிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்தழகு வந்து வாக்கிங் போகிறதே பிடிக்காது. ஆனால் நம்ம பூமி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அப்போல்லாம் உங்களை விட்டுற முடியாது, நீங்கள் வாக்கிங் வந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போகாமல் இருக்கிறதுக்கு நிறையா காரணம் சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு தண்ணி தேவைக்குது, நம்ம வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க வீட்டுக்கு. இல்லை தண்ணி தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கிடையில் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ம அஞ்சலி வந்து வந்து வந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தழகும் பூமியும் வந்திருப்பாங்க. ஐயையோ நம்ம மாட்டிக்க போகிறோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கார் இருக்கும். அந்த கார் பின்னாடி போய் ஒளிஞ்சிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பூமியும் வந்து மறிட்டு போய் கிடப்பாங்க. என்னங்க ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி எனக்கு அர்ஜென்ட்டாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த காருக்கு பின்னாடி போகிறாங்க. அங்கிட்டு தான் அஞ்சலி ஒளிஞ்சிருப்பாங்க. டக்குன்னு பூமி வந்தாக்கெல்லாம் இங்கிட்டு வந்து ஒளிஞ்சிக்குவாங்க. ஒளிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா கிரா அவங்க வந்துட்டு போயிட்டு போயிட்டுருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காருக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எடுத்தாங்களா பார்த்தீங்கன்னா, ஆகா அந்த கார் போனால் நம்ம மாட்டிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அன்லாக் ஆயிரும் காரு. அவங்க அந்த கிளிக் பண்ணாக்கல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரின்னு சொல்லிட்டு அந்த காருக்குள்ளே ஏறிடுவாங்க அஞ்சலி. ஏறிட்டு பார்த்தீங்கன்னா போயிடுவாங்க. ஏறிட்டு அந்த கார்காரனோட அப்படியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க கொஞ்சம் அப்படி இப்படிலாம் கெஞ்சி அந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி எனக்கு தண்ணி தேவைக்குது, நான் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டுருக்காங்க, பூமி பின்னாடி வராங்க. அப்புறம் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. இந்தா இருக்குங்க தண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் குடிக்கிறாங்க. இந்த தண்ணிக்காண்டி தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இல்லை எனக்கு நடக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப வெயிலாக இருக்குங்க, இதில் போனால் நான் மயக்கம் போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கா, சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பூமி போயிட்டு உடனே கொடையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கொடையை எடுத்தாந்து கொடுத்துட்டு கொ கொடுத்தாங்களே இந்தா இருக்குது, இப்போ வந்து மயக்கம்லாம் வராதுல, இதில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து முத்தழகுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டிங் ஆயிடுது. நான் வாங்கங்க வீட்டுக்கு போவோம், என்னால் நடக்க முடியலை, நீங்கள் வயிற்றுல வந்து இவ்வளோ சுமையை வச்சு நடந்து பாருங்கள், உங்களுக்கு அப்போ அதோட கஷ்டம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, லேடிஸ் மாதிரி போய் வேஷம் போட்டு வந்துட்டு இவங்களும் மாசமாக இருக்க மாதிரியே கொஞ்சம் நடந்துலாம் காட்டுறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எல்லாரும் பார்த்தா சிரிக்க போகிறாங்க, ட்ரெஸ்லாம் கழட்டுங்க, லேடி கெட்டப் கழட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் முடியாது, நானும் இனிமேல் உன் கூட இப்படி தான் வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா முத்தழகு கொஞ்சம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் போய் வந்து இது பண்ணிட்டு வந்துடுவாங்க. என்ன நடந்தாலும் சரி டெய்லியும் அரை மணி நேரம் நடக்கணும், அப்போ தான் குழந்தைக்கும் உனக்கும் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க போய் ட்ரெஸ் எல்லாம் போய் மாற்றிட்டு வந்துடுவாங்க. சரி நீ வந்து டெய்லியுமே அரை மணி நேரம் நடக்கணும், நீ வந்து எதையுமே தவிர்க்கலாம் கூடாது, நடந்தால் தான் உனக்கு ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருக்கும், நீ வந்து என்ன நடந்தாலும் இது எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இன்னைக்கு வந்து உனக்கு முடிஞ்சிருச்சு, நம்ம வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பருங்க ஜாலி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து நடக்கிற வந்து இன்னையோட எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இதை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா முத்தழகுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க நடக்கிறதுக்கு தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நடக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இன்றைக்கான முத்தழகு சீரியல் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே நம்ம வந்து சீரியல் ரிவ்யூஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருனாலுமே எபிசோடு பார்த்துருக்க முடியாது. அப்போ பார்க்காதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருப்பாங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோடில் என்னென்ன நடக்குதுன்னு நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோ பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் என்ன அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.